Hello guys, எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இந்தியன் army யில் வந்து graduate technical course one forty two இதுக்கு உண்டான NOTIFICIATION வந்திருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா லெஃப்டினன்ட் அதிகாரிக்கு உண்டான ஒரு போட்டித் தேர்வு. ஓகே, ஸோ இதோட NOTIFICIATION எப்போ ஸ்டார்ட் ஆகுது பார்த்தீங்கன்னா ஏப்ரல் தேர்ட்டி. ஸோ இது வந்து ஏற்கனவே ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மே பதினாறு, இன்னும் ஒரு பதிமூணு நாள் வந்து இதுக்கு உண்டானது இருக்குது. Okay, May thirteen May twenty nine வரலும் இதோட லாஸ்ட் டேட்டு. ஓகே, இதில் இருக்கக்கூடிய பேசிக் டேட்டாஸ் வந்து நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஓகே, முதல்ல வந்து பார்த்திங்கன்னா எலிஜிபிலிட்டா எலிஜிபிலிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்தியன் சிட்டிசனாக இருக்க வேண்டும். ஸோ நீங்கள் எல்லாரும் அதுக்குண்டான எலிஜிபிள் தான். ஓகே, அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஏஜை பொறுத்தளவு இருபதுல இருந்து இருபத்தேழுக்குள்ளே இருக்கணும். ஸோ உங்கள் டேட்டை எதை வச்சு கால்குலேட் பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த உங்கள் டேட் ஆஃப் பர்த் ப்ளஸ் வந்து இந்த டேட்டு இதை வச்சு நீங்கள் வந்து கால்குலேட் பண்ணணும். அப்படி வரும்போது பார்த்தீங்கன்னா ரெண்டு ஜூன் சாரி ரெண்டு January nineteen ninety nine and one Jan January two thousand six, இது ரெண்டு இடைப்பட்ட டேட்டில் ஏதோ ஒரு இடத்துல நீங்கள் வந்து பிறந்தவர்களாக இருக்கணும். ஓகே, ஸோ அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா எஜுகேஷன் பொறுத்தளவு நீங்கள் வந்து who have candidate who have pass the requesting engineering degree. Okay, இது வந்து நான் பின்னாடி காட்டுறேன் இன்ஜினியரிங் டிகிரி என்னென்னு. Course or or in the final year of engineering degree இதுக்கு வந்து எலிஜிபிள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ இதுலேயே வந்து இங்கே ஒன்று கொடுத்துருக்காங்க, all final year appearing candidates whose final year final semester exam will be scheduled after the one Jan twenty twenty six are not eligible to apply for this course. Okay, உங்களுடைய அந்த கிராஜுவேஷன் கோர்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒன் ஃபஸ்ட்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ளே வந்து முடிஞ்சதாக இருக்கணும். ஓகே, அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா முப்பது போஸ்ட்டு. இதில் வந்து சிவில் வந்து பார்த்திங்கன்னா எட்டு, எலக்ட்ரிக்கல் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு, அதுக்கப்புறம் வந்து எலக்ட்ரானிக்ஸில் பார்த்தீங்கன்னா இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் NOTIFICIATION ஓப்பன் பண்ணிங்கன்னா இது எல்லாமே வந்து சப் இருக்கும். அதை பார்த்து உங்களுக்கு எது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். ஓகே, எலக்ட்ரானிக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆறு, அடுத்தது பார்த்தீங்கன்னா வந்து மெக்கானிக்கலில் வந்து ஆறு. ஓகே, அடுத்தது வந்து மிசலனஸ் இன்ஜினியரிங் ஸ்ட்ரீம்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு, டோட்டலாக வந்து முப்பது போஸ்ட்டுக்கு உண்டானது. ஸோ இது வந்து ஒரு அதிகாரி அளவு லெவலான பதவி அப்படிங்கிறனால வந்து இதுக்கு வந்து போஸ்டிங் கம்மியாக தெரியுது. பட் நீங்கள் வந்து யாரெல்லாம் எலிஜிபிளோ நிச்சயம் இதுக்கு வந்து அப்ளை பண்ணணும். ஓகே, செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து எப்படி இருக்கணும்னு பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் அப்ளை பண்ணதுக்கப்புறம் integrated headquarter of M O D army reserves the right to shortlist application and to fix the cut off percentage of the marks for each engineering discipline stream without assigning any reason. Okay, உங்களுக்கு வந்து கட் ஆஃப் பேஸில் வந்து ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் போ அப்ளிகேஷன் போட்டதுக்கப்புறம் அதை வந்து பேஸ் பண்ணி இந்த டிபார்ட்மெண்ட் இவங்க தான் வந்து அதை வந்து சூஸ் பண்ணி பண்ணுவாங்க. ஓகே, ஸோ இது முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ssc வந்து நடக்கும். ஓகே, ssc வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஃபைவ் டேஸு ஃபஸ்ட்டு வந்து ஷார்ட் லிஸ்ட் முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ssc நடக்கும். ssc பார்த்தீங்கன்னா two stage selection process. Those who clear stage one will go to stage two. Okay, those who fail in stage one will be return on the same day. Okay, அந்த நாளே வந்து திருப்பி அனுப்பிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லி இதில் வந்து சொல்லியிருக்காங்க. ஓகே, ஸோ இதுக்குண்டான ssc க்கு வந்து நிறையான வீடியோஸ் வந்து நீங்கள் வந்து யூடியூப்பில் சர்ச் பண்ணா இருக்கும், அதை பார்த்து நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ அது முடிஞ்சதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து candidate recommended by the S S B and declared medically fit will be Issued joining letter. Okay, S S பியில் நீங்கள் கிளியர் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஃபைனலி வந்து மெடிக்கல் டெஸ்ட் வந்து நடக்கும், மெடிக்கல் எக்ஸாமினேஷன் நடக்கும். ஸோ அதில் என்னென்ன நடக்கும் அப்படிங்கிறத வந்து இதில் போய் நீங்கள் வந்து செக் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். ஓகே, இது ரெண்டும் முடிஞ்சிருச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து ஃபைனல் ரிசல்ட் வந்து பண்ணுவாங்க. அதில் நீங்கள் செலக்ட் ஆகிட்டீங்க அப்படின்னா இந்தியன் army யில் வந்து ஆஃபீஸராக ஜாயின் பண்ணுவீங்க. ஓகே, how to அப்ளைங்கிறத வந்து இங்கே வந்து ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. W W join join Indian army dot I N C dot I N இதில் போயிட்டு இதுக்கு ஒவ்வொரு ஆப்ஷனாக கொடுத்துருக்காங்க. ஸோ இதை நீங்கள் பார்த்து என்ன எது அப்படிங்கிறத வந்து பார்த்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் வந்து இந்த தேர்வு தொடர்பான பேசிக் இன்ஃபர்மேஷன். இதுக்கு இது சம்மந்தமான வந்து NOTIFICIATION வந்து எல்லாமே வந்து இங்கே வந்து கிடச்சிரும் உங்களுக்கு. இந்த இந்தியன் army யில் போய் போட்டிங்கன்னா NOTIFICIATION அப்படின்னு ஒரு காலம் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இது வந்து ரெண்டாவதாக இந்த NOTIFICIATION வந்து pdf வந்து இருக்கும். அதை பார்த்து எல்லா டீட்டெயில்ஸும் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். All the best.